Hi guys, welcome to my channel. நம்ம சப்ஸ்கிரைபர்கள்லாம் திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவு ரிஸ்க் எடுத்து போட்டிருக்க வீடியோ தாங்க இந்த வீடியோ. கொச்சின் மெரைன் பீச் முடிஞ்ச அளவு ரிஸ்க் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு நல்ல வியூஸ் கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி தான் ஃபுல்லாக இறங்கியிருக்கேன். பாரு, இன்றைக்கி கொச்சின் வீடியோ மெரைன் இந்த பீச் வந்து இந்த கப்பலில் தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக. இப்போ வந்து டிக்கெட் எடுத்தேன். டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு ஆளுக்கு 200 ரூவா அமௌண்ட் வாங்கினாங்க. கொரோனா ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஒரு அந்த கப்பலில் உள்ளார வந்து ஒரு 9 கிலோமீட்டர் உள்ளார கூப்பிட்டு போனாங்க. 200 ரூவாய்க்கு இது ஒர்த்துன்னே சொல்லுவேன் நான். அந்தளவு நீட்டாக இருந்துச்சு. பீச்சில் 9 கிலோமீட்டர் அதை கடல் பக்கமே கொண்டு போயிட்டாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக போனோம். ஃபுல்லாக போய் என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த கப்பலில் வந்து 200 ரூவா தான். 200 ரூவாய்க்கு ஃபுட்டெல்லாம் கிடைக்காது. டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இதே பக்கத்தில் ஒரு வேற ஒரு கப்பல் இதோட பெருசாக இருந்துச்சுங்களா. ஃபஸ்ட்டு நான் வீடியோ என்ட்ரன்ஸு காட்டினேன் இல்லை, அதில் வந்து 1500 ரூவா அந்த இதில் ஃபுட்டுலேருந்து எல்லாம் கொடுப்பாங்க. இதே டைமிங் தான் அதுவும். ஆனால் அதில் ஃபுட்டுலேருந்து எல்லாம் ரெடி பண்ணுவோம். அந்தளவு அமௌண்ட் எங்கள் கையில் இல்லாதனால நான் இதில் போனேன். இந்த சின்ன போட்டில், போட்டுன்னு சொல்ல முடியாது, சின்ன கப்பல்னே சொல்லலாம். ஒரு 40-50 பேர் இருந்தாங்க அந்த கப்பலில். போயிட்டு ஃபுல்லாக ஹார்பர் ஃபுல்லாக ஹார்பருக்கு ஃபுல்லாக கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட் டைம் கப்பலை இவ்வளோ பக்கத்துலேருந்து நான் பார்க்குறேன். அதான் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்ச அளவு போயாச்சு. நம்ம டீம் கூட தான் போயிருக்கோம். எல்லாம் போய் இந்த கப்பல் தாங்க சொன்னேன், 1500 ரூவா ஒரு ஆளுக்கு. அதில் போக முடியல, அமௌண்ட் இல்லை. அதனால் இந்த சின்ன கப்பலில் போயிட்டுருக்கோம். போய் ஹார்பர் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக ஹார்பர் தான். சரக்கு கப்பல், கண்டெய்னர், இந்த அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் எடுத்தாச்சு. நல்ல என்ஜாய்மெண்ட்டு. ஃபஸ்ட் டைமாக ஹார்பருக்கு வந்திருக்கேன் நான். தமிழ்நாட்டில் இருந்துட்டு எனக்கு கேரளா, எங்களுக்கு கேரளா பக்கங்கிறனால கேரளா போயிருக்கோம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிரம்மாண்டம், ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால. பாருங்கள், குழந்தைங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் இந்த இது வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கிற டைமு டால்ஃபின்லாம் வந்துச்சு. ஆனால் டால்ஃபினை கேட்ச் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நல்லபடியாக என்ஜாய் பண்ணேன். நீங்கள் இந்த மெரின் பீச்சுக்கு போயிருக்கீங்களா? போயிருந்தால் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக யார் வந்தால் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணலைன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வச்சு சுற்றுவேன் நான் அந்த கண்ணை வச்சு. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். பாய்.